அடுத்ததாக இன்னொரு கேள்வி கேட்கப்படுகிறது. அல்லாஹ் அல்லாதோருக்கு அறுக்கப்பட்டவை ஹராம் என்பது இறைச்சியை மட்டும்தான் குறிக்குமா, அல்லது எது படைக்கப்படுகிறதோ அவை அனைத்துமே ஹராம் தானா? இது தொடர்பான வசனங்களில் அறுக்கப்பட்டவை சப்தமிடப்பட்டவை என்றே வருகிறதே, விளக்கவும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதாவது இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த சாப்பாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல இரண்டு விதமான பொருட்கள் இருக்கிறது. ஒன்னு வெஜிடேரியன் இருக்குது, இன்னொன்னு நான்வெஜ் இருக்குது. இப்ப இதுல அல்லாஹ் அல்லாதோருக்கு அறுக்கப்பட்டவை என்று வரும் பொழுது அதை வந்து இறைவன் வந்து பயன்படுத்தக்கூடாது நல்லா சொல்றானே, இது வந்து அந்த நான்வெஜ்ஜை பார்த்து குறிப்பிடக்கூடிய வசனமா? நாம வந்து அந்த நான்வெஜ் சாப்பிடும் பொழுது இன்னைக்கு ஒரு மாடு சாப்பிட நினைக்கிறோம், ஒரு ஆட்டினுடைய இறைச்சியை சாப்பிட நினைக்கிறோம், ஒரு கோழியை நம்ம சாப்பிட நினைக்கிறோம். அப்ப இது போன்ற அந்த உயிரினங்களை நாம் சாப்பிட நினைக்கும் பொழுது அப்ப அதுல இருந்து இறைவனுடைய பெயர் சொல்லப்பட்டு அறுக்கப்பட்டு இருக்கணும் என்று இது முழுக்க முழுக்க அந்த இறைச்சி சம்பந்தப்பட்ட அந்த பொருளை குறிப்பிடுவதற்காக அந்த வசனங்கள், இது அந்த வசனம் வந்து அந்த பொருளை குறிப்பிடுதா, அல்லது இறைவன் அல்லாதவர்களுக்காக படைக்கப்பட்ட பொருட்கள்? அந்த இறைவன் அல்லாதவர்களுக்காக படைக்கப்பட்ட பொருட்கள் சொன்னா அது வந்து வெஜிடேரியனை கூட மத்த மத்த கடவுளுக்காக என்ன செய்வாங்க, அந்த கடவுளை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் அந்த பொருட்களை படைப்பாங்க. அப்ப அந்த வெஜிடேரியனான அந்த பொருட்களும் இறைவன் அல்லாதவர்களுக்காக படைக்கப்படும் பொழுது இந்த வசனத்துல சொல்லப்படுவது எதை குறிக்கும், இது குறித்து அந்த விளக்கத்தை கொடுங்க என்று சகோதரர்கள் கேட்கிறாங்க. இந்த கருத்துப்பட நீங்க குர்ஆன்ல எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று இடங்கள்ல இந்த கருத்துப்பட வசனங்கள் வருகிறது. அந்த மூன்று இடங்கள்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்னு சூரத்துன் நஹல்ல நீங்க பார்க்கலாம். சூரா அன் நஹல்ல நூத்தி பதினைந்தாவது வசனமாக இறைவன் குறிப்பிடுகிறான், இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத வத்தம வலஹ்மல் ஹின்சீரி வமா உஹில்ல லி கைரில்லாஹி பிஹி. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், உங்களுக்கு இறைவன் தடுத்திருப்பதெல்லாம், இறைவனாகிய நான் உங்களுக்கு தடுத்திருக்கிறதுல எதெல்லாம் தடுத்திருக்கிறேன், அல் மைத்தத்தை, ஒன்று தானாக இறந்து விட்டதுன்னு வைங்க, இது வந்து நான்வெஜ்ஜை குறிக்கிட குறி குறிப்பிடுவதற்காக உள்ளது. அப்ப அதுல ஒண்ணு தானாக இறந்து விட்ட ஒன்று உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. வத்தம, இரத்தத்தையும் இறைவனாகிய அல்லாஹ் உங்களுக்கு தடுத்திருக்கிறான். வலஹ்மல் ஹின்சீர், பன்றியினுடைய இறைச்சியும் உங்களுக்காக தடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், வமா உஹில்ல லி கைரில்லாஹி பிஹி, இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடப்பட்டவைகளும் உங்களுக்காக தடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபமனிலர்துல்ல கைர பாகின் வலா ஆதின், யார் வந்து வழியே செல்லாமலும் வரம்பு மீறாமலும் நிர்பந்திக்கப்படுகிறார்களோ அவர்களை தவிர.
கஃபூருர் ரஹீம், இறைவன் மன்னிக்க கூடியவன் கருணையாளன் என்று ஒரு வசனத்துல குறிப்பிடுகிறான். அப்ப இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடியது என்ன? ஒரு உயிரினம் தானாக இறந்து விட்டதென்றால் அதை இறைவன் உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான். இரத்தத்தை இறைவன் உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான். பன்றியினுடைய இறைச்சியை உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான். அதே போல இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடப்பட்ட அந்த பிராணிகளையும் இறைவன் உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான். ஆனால் இன்றைக்கு ஒருவர் ஒரு நிர்பந்தத்தை அடைகிறார். அவரா வழி அந்த நிர்பந்தத்தை தேடல, இன்னும் அவரா வரம்பு மீறி செல்லல, கண்டிப்பாக இதை சாப்பிட்டே ஆகணும் என்று ஒருவர் நிர்பந்திக்கப்பட்டால் அப்ப அதன் மீது குற்றம் இல்லாத சாப்பிடுவது குற்றம் இல்லை. அப்ப ஒரு நிர்பந்தம் இல்லாத நேரங்களில் இது போன்ற ஒரு உயிரினங்களை சாப்பிடுவது, தடுக்கப்பட்ட ஒன்றை சாப்பிடுறது அது சரி கிடையாது என்ற கருத்துப்பட சூரத்துன் நஹலிலே இறைவன் நூத்தி பதினைந்தாவது வசனத்திலே குறிப்பிடுகிறான். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், சூரா அல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி எழுபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். சேம் இதே வசனம் தான். இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத வ தம வல் அஹ்மல் ஹின்சீரி வமா உஹில்லலி கைரில்லாஹி பிஹி ஃபமனில் துர்ர கைர பாஹின் வலா ஆதின் ஃபலா இஸ்ம அலைஹி. யார் இப்படி தானாக இறந்து போனது, அதே மாதிரி இரத்தம், பன்றியினுடைய இறைச்சி இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டது, இதையெல்லாம் அவன் உங்களுக்கு தடுத்திருக்கிறான். யாரேனும் ஒருவர் வழியே செல்லாமல் வரம்பு மீறாமல் நிர்பந்திக்கப்படுவாரேயானால் ஃபலா இஸ்ம அலைஹி, அவர் மீது எந்த ஒரு குற்றமும் இல்ல. இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், இறைவன் மன்னிக்க கூடியவன் கருணையாளன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப இதுலேயும் இறைவன் அல்லாதவருக்காக அறுத்து பலியிடப்பட்டவைகள் இது நம்ம என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், குர்ஆன்ல சூரா அல் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய மூன்றாவது வசனத்துல இறைவன் குறிப்பிடுகிறான். ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வ தமு வல் அஹ்மல் ஹின்சீரி வமா உஹில்லலி கைரில்லாஹி பிஹி, தானாக இறந்து போனது, அதே போல இரத்தம், பன்றியினுடைய இறைச்சி, இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடப்பட்டது, இதையெல்லாம் உங்கள் மீது தடுக்கப்பட்டிருக்கிறது. வல் முன் ஹனிக்கத்து, அதே மாதிரி கழுத்து நெறிபட்டு இறந்து போன அந்த உயிரினங்கள் உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. வல் மௌகூதத்து, அடிபட்டு இறந்து போன உயிரினங்கள் உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. வல் முத்தரத்தியத்து, அதே மாதிரி மேல இருந்து உருண்டு விழுந்து, இப்ப ஒரு மலை மேல இருந்து ஒரு பிராணி உருண்டு விழுந்து இறந்து போகுதுன்னு வைங்க, அந்த பிராணி உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. வன் நதீஹத்து, அதே மாதிரி மற்ற பிராணிகளால் கொம்புகளால் முட்டப்பட்டு அதுல ஒரு பிராணி இறந்து போகுதுன்னு வைங்க, அது உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. வமா அகல சபுஉ, வன உயிரினங்கள் சாப்பிட்ட அந்த பிராணி அது உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. இல்லாமா தக்கைத்தும், இதுல ஏதோ ஒரு பிராணி, இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட அந்த ஒண்ணுல இப்ப வந்து ஒரு ஒரு பொருள் என்ன செய்யப்படுது, அடிபட்டு இருக்குது. இப்படி அடிபட்ட ஒரு பிராணி அதான் இறந்து போறதுக்கு முன்னாடி நீங்க பிஸ்மில்லா சொல்லி நாம அறுத்துடுறோம்னு வைங்க, அது நமக்கு பிரச்சனை இல்லை, அதை இறைவன் வந்து நமக்கு விதிவிலக்கு கொடுத்துடுறான். அப்ப அந்த பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்படாம தானா இறந்து போயோ அல்லது மலை மீது விழுந்து இறந்தோ அடிபட்டு இறந்தோ மற்ற பிராணிகளால் கொம்புகளால் முட்டப்பட்டு இறந்தோ இப்படி ஏதோ ஒரு உயிரினம் இருக்குதுன்னு சொன்னா அது போன்ற உயிரினங்களை எல்லாம் இறைவன் உங்களுக்கு தடுத்திருக்கிறான். அதே மாதிரி ஒமா துபிஹ அலன் நுசுபி, பலிபீடங்களின் மீது அறுக்கப்பட்ட அந்த பிராணிகள் அது உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லிட்டு அதற்கடுத்து மத்த மத்த சில தகவல்களை குறிப்பிடுகிறான். அப்ப ஒட்டுமொத்தமா நீங்க அந்த குர்ஆன்ல பாத்தீங்கன்னா இந்த மூணு இடத்துல சூரத்து நஹல்ல, சூரா பக்ராவில, சூரா மாயிதாவில இறைவன் தடுக்கப்பட்ட ஒரு உயிரினங்கள் என்ற ஒரு பட்டியலை நமக்கு சொல்லுகிற பொழுது, சாப்பிடுவதற்கு ஹராமாக்கப்பட்ட ஒரு உணவாக நமக்கு குறிப்பிடுகிற பொழுது, வமா உஹில்ல லி கைரில்லாஹி பிஹி, இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டவை என்கிற ஒரு வாசகத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். இதுலதான் அந்த வமா உஹில்ல என்ற அந்த வார்த்தை இருக்குதா இல்லையா? அது அகல்ல என்ற அந்த வினை சொல்லிலிருந்து வரக்கூடிய ஒரு வினை சொல். அந்த அகல்ல என்று சொன்னால் அது எதற்காக குறிக்கும் என்று அதனுடைய அரபி மூலத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அதனுடைய அகராதி பொருளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அகல்ல என்பது ஒரு பிராணியை பற்றி குறிப்பிடுகிற பொழுது அதை அறுப்பதற்காக சொல்லக்கூடிய அந்த வார்த்தை. இன்றைக்கு முஸ்லிம்கள் நாம் அறுக்கும் பொழுது பிஸ்மில்லா இப்படி ஒரு பிராணியை பற்றி குறிப்பிடுகிற பொழுது அது எதையும் குறிப்பிடும், பிஸ்மில்லாவை சொல்லி அறுக்கணும். அப்ப நீ கைரில்லாஹி பிஹி, அல்லாஹ் அல்லாதவருக்காக அறுக்கப்படுதுன்னு சொன்னா, இன்னைக்கு பிஸ்மில்லா சொல்லாம ஒண்ணு அறுக்கப்படுதுன்னு வைங்க, அதை சாப்பிடக்கூடாது என்பதையும் அந்த வசனத்தினுடைய அந்த வார்த்தை நமக்கு விளக்குகிறது. அதே மாதிரி அந்த அகல்ல என்ற அந்த வினை சொல்லிருக்கு, என்ன அர்த்தமும் அரபியில இருக்குது. ரஃபஅ சௌதஹு, ஒருவர் சப்தமிட்டு பேசுவது அப்படின்ற ஒரு வார்த்தையும் இருக்கிறது. ஒரு பிராணியை பற்றி சொல்லும் பொழுது இறைவனுடைய பெயரை சொல்லி அறுக்கிறது, இறைவன் அல்லாதவருடைய பெயரை சொல்லி அறுக்கிறது என்கிற ஒரு பொருளும் அதற்கு உண்டு. அதே அகல்ல என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தமும் இருக்கிறது. ரஃபஅ சௌதஹு, ஒருவர் தன்னுடைய சப்தத்தை உயர்த்தினார் என்பதற்கும் சப்தம் போடுவது என்பதற்கும் அந்த அகல்ல என்ற அந்த வினை சொல்லை பயன்படுத்துவார்கள். அப்ப இதுல அந்த குர்ஆன் வசனத்துல பாத்தீங்கன்னா இரண்டு கருத்தையுமே உள்ளடக்கி அல்லாஹ் பேசுகிறான். ஒன்றின்றைக்கு ஒரு உயிரற்ற ஒரு பொருளா இருக்குதுன்னு வைங்க, அந்த உயிரற்ற ஒரு பொருளாக இருந்தாலும் வெஜிடேரியனுக்கான ஒரு பொருளாக இருந்தாலும், இன்னைக்கு கத்தரிக்காய் இருக்குது, தக்காளி இருக்குது. இந்த கத்தரிக்காய் தக்காளி இவைகள் அனைத்துமே வெஜிடேரியன்ல சேர்க்கிறோமா இல்லையா? இந்த வெஜிடேரியனான அந்த பொருட்களாக இருந்தாலும் இது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடப்பட்டால், அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக சப்தமிடப்பட்டால் என்ன என்றால் என்ன? இன்னைக்கு மத்த மத்த சமூகத்துல உள்ளவங்க சில பொருட்களை அவர்கள் உருவாக்கி சில சில உணவுகளை தயாரித்து அதை தத்தமது தெய்வங்களுக்காக தங்களது நம்பிக்கையின் அடிப்படையில படையல் செய்யறாங்களா இல்லையா? இறைவன் அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். இன்றைக்கு மற்ற மற்ற சமூகத்துல உள்ளவங்க படையல் செய்கிறார்கள் என்று சொன்னால் அது அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை, நாம அதுல உள்ள போக விரும்பல. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுகிறது? ஏக இறைவனை ஏற்றுக்கொண்ட லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறான், அவனை தவிர்த்து எந்த கடவுளும் இல்லை என்ற அந்த நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்கள் ஒரு உணவை சாப்பிடுவதாக இருந்தால் அவர்கள் என்ன செய்யக்கூடாது? எந்த இறைவனை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அந்த இறைவன் அல்லாதவர்களுக்காக படையல் செய்யப்பட்டிருக்கிற அந்த உணவை சாப்பிடக்கூடாது. அப்ப அந்த உஹில்ல என்ற வார்த்தைக்கு அறுத்தல் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. படையல் செய்யப்படுதல், அல்லாஹ் அல்லாதவருக்காக ஒரு படையல் செய்யப்பட்ட உணவு, அவங்களுடைய பெயர் சொல்லப்பட்டு அது பூஜை செய்யப்பட்ட ஒரு உணவு என்று எடுத்துக்கொள்வதற்கும் அந்த வார்த்தையினுடைய பொருள் நமக்கு இடமளிக்கிறது. அப்ப இறைவன் அந்த இரண்டையுமே தெளிவுபடுத்தக்கூடிய விதமாகத்தான் அந்த சூரத்துல் மாயிதாவில் அழகா குறிப்பிடுகிறான். அந்த வமா உஹில்லலி கைரில்லாஹி பிஹி என்பது உயிருள்ள ஒரு பொருள் அறுக்கிறது பற்றி தான் பேசப்படும் என்று இருந்தால், அதே வசனத்தில் அல்லாஹு தஆலா என்ன சொன்னா, வமா துபிஹ அலன் நுசுபி, பலிபீடங்களில் எது அறுக்கப்படுகிறதோ அதையும் சாப்பிடக்கூடாது. அப்ப அதில் அறுக்கப்படுவதற்கு தனியாக வந்து விட்டது. இன்றைக்கு மத்த மத்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் தத்தமது கடவுளுக்காக பலியிடுவதற்காக சில இடங்களை வச்சிருப்பாங்களே, சில இடங்கள்ல சில குறிப்பிட்ட முறைப்படி பலியிடுவாங்களே, அது போன்ற அந்த பலியிடப்படக்கூடிய அந்த இடங்களில் அறுக்கப்பட்டதையும் நாம வந்து உண்ணக்கூடாது என்று இறைவன் சொல்லி இருப்பதிலிருந்து அந்த ஒமா உஹில்லலி கைரில்லா என்பது அது உயிரற்ற ஒரு பொருளை கடவுளுக்காக ஒருவர் படைத்து நமக்கு தருகிறார் என்று சொன்னால் அதை நாம் பயன்படுத்தக்கூடாது. இதை வந்து இது மத்த மத்த சமுதாயத்திற்காக மட்டும் இஸ்லாம் சொல்லல. இன்றைக்கு ஒருவர் முஸ்லிமாகவே இருந்து கொண்டு தர்காவுக்கு போறாரு, தர்காவுல போய் ஒரு ஆட்டை அறுத்து என்ன செய்யறாரு, அங்க போய் ஃபாத்திஹா ஓதி நமக்கு கொடுக்கிறாரு. இப்படி ஒரு ஆடுங்கிறது நமக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட உணவு. அது அவர் பிஸ்மில்லாவே சொல்லி அறுத்து இருக்கட்டும். ஆனால் அவர் அறுத்த இடம் என்பது அது வந்து தர்காவாக இருக்கும் பொழுது அதை எப்படி நாம அதை பயன்படுத்த இயலும்? இன்னும் இறைவன் அல்லாதவர்களுக்காக நேர்ச்சை செய்யப்பட்டிருக்கும் பொழுது அதை எப்படி நாம பயன்படுத்த இயலும்? அப்ப ஒரு முஸ்லீமே இன்னைக்கு வந்து இது போன்று நமக்கு தந்தாலும் அதை பயன்படுத்த முடியாது. அல்லது இந்த மாதிரி நான்வெஜ்ஜை விடுங்க, ஒரு வெஜிடேரியனான ஒரு உணவை ஒருவர் தர்காவுக்கு போறாரு, அங்க போய் ஃபாத்திஹா ஓதி நம்மள்ட்ட கொண்டு வந்து கொடுக்கிறாரு, இது தபர்ருக்கு, இது நேர்ச்சை நம்மள்ட்ட வந்து கொடுக்கிறாரு, அதை நாம பயன்படுத்த முடியுமா? ஏன்னா அது இறைவன் அல்லாதவர்களுக்காக அங்கே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அது படைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது போன்ற அந்த விஷயங்களை எல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு எது வந்து இறைவனுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டதோ, நான்வெஜ்ஜாக இருந்தால் எது இறைவனுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டதோ அதை நாம் உண்ண வேண்டும். மற்றபடி வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் இப்படி எதுவாக இருந்தாலும் இறைவன் அல்லாதவர்களுக்காக அது படைக்கப்பட்டிருந்தால் அதை நாம் உண்ணக்கூடாது. அப்ப இதைத்தான் அல்லாஹு தஆலா நமக்கு தெளிவுபடுத்துகிறான். எனவே இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த சட்ட திட்டங்கள்ல, இறைவன் சொல்லக்கூடிய இந்த குர்ஆன் வசனங்கள்ல அது வெஜிடேரியனையும் குறிப்பிடும், அது இறைவன் அல்லாதவர்களுக்காக படையல் செய்யப்படுகிற பொழுது. அதே மாதிரி நான்வெஜ்ஜையும் இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்படுதுன்னு சொன்னா, பிஸ்மில்லா சொல்லப்படாம அறுக்கப்படுதுன்னு சொன்னா அதை சாப்பிடக்கூடாது என்ற அந்த இரண்டு கருத்தையும் தரக்கூடிய விதத்துல தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சட்டம் சொல்லுகிறது. இது இந்த கேள்விக்கான பதிலா சொல்லிக் கொள்றோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.